தின்னாம குடிக்காம ஈக்கிறை மட்டும்தான் நோம்பு நினைக்க வேண்டாம். தின்னாம குடிக்காம ஈக்கிறை மட்டும்தான் நோம்பு நினைக்க வேண்டாம். தகுஃபு ஜமீஅல் ஜவாரி கமா தகுஃபுல் பத்ரவல் ஃபர்ஜ. தின்னாம குடிக்காம எப்படி நீங்க வயித்தை கட்டுப்படுத்துறீங்களோ, ஆசா பாசங்களில் ஈடுபடாமல் எப்படி அஃபத்தை கட்டுப்படுத்துறீங்களோ, இது மாதிரி அனைத்து உறுப்புகளை கட்டுப்படுத்துறதுதான் நோன்பு. உறுப்புகளை கட்டுப்படுத்துறதா நோன்பே ஒழிய பட்டணியா இருப்பது மட்டும்தான் நோன்பு நினைக்க வேண்டாம். சுப்ஹானல்லாஹ். உறுப்புகளை கட்டுப்படுத்துறதா நோன்பு. வயித்தை மஃபத்தை நீங்க எப்படி கட்டுப்படுத்துறீங்களோ இப்படி உறுப்புகளை கட்டுப்படுத்துறதா நோன்பு. தின்னாம பட்டணியா இருப்பது உறுப்புகளை கட்டுப்படுத்த. பட்டணியா இருந்தா தான் கட்டுப்படும். பட்டணியா இருப்பது உறுப்புகளை கட்டுப்படுத்த. உறுப்புகளை கட்டுப்படுத்துறதா நோன்பே ஒழிய பட்டணியா இருப்பது நோம்பல்ல. விசேஷமா மூணு உறுப்பு கொடுத்தான். மூன்று உறுப்புகள் விசேஷமா கொடுத்தாங்க ஆர்டினரியாக எல்லாருக்கும். இந்த மூணு உறுப்பை கட்டுப்படுத்துறதா நோன்பு. நல்லா வளைகோங்க, இதெல்லாம் மறக்கவான வாழ்க்கையில் இதுகள் தேவைப்படுற அம்சங்கள். எங்களோட வாழ்க்கையை சமைச்சுக்கொள்ளணும். எங்க வாழ்ந்தாலும் எங்க இருந்தாலும் நாங்க வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலத்தான் நிற்கிறோம். ரப்புடைய தர்பார், ரப்பு ரப்புடைய பார்வையில் உழல்ல. நாங்க நாடு கடந்தோம், கடல் கடந்தோம், ரப்புடைய பார்வையில் இந்த மீன் அப்படி இல்லை. ரப்பு எங்களை அவதானிச்சு கொடுத்தாங்கிறான். இந்த மூணு உறுப்புகளை கட்டுப்படுத்துறதா நோன்பு. விசேஷமான உறுப்புகள். மெயின் கேட், தக்வாவுடைய மெயின் கேட். வாரது மதால போறது மதால, தக்குவா வாரை மதால போரை மதால, அப்படியாப்பட்ட மூணு உறுப்பு சங்கையானவர்கள். முதலாவது அன்தாஃபத லைன், ඇස් දෙක ආරක්ෂා කර ගැනීම. අනින් නظරිලා මකාරි, අල්ලාහ් வானான்னு சொன்ன விஷயத்தை பார்க்காம கண்களை பாதுகாத்துக் கொள்ளணும் சங்கையானவர்களே. நோன்பு கண்களை பாதுகாக்கிறதை தான் நோன்பு. பட்டணி அரிப்பது நோன்பு இல்லை. பட்டணி அரிப்பது உறுப்புகளை கட்டுப்படுத்த. பட்டணியா இருந்தா தான் கட்டுப்படும், அதுக்குத்தான் பட்டணி. பட்டணியா இருப்பது நோன்பு இல்லை, கண்களை கட்டுப்படுத்துறதா நோன்பு. சுபஹானல்லாஹ். මිනිසාගේ සිතේ ඇති වෙන නරක සිතිවිලි ඔක්කොටම හේතුව ඇස් දෙක. මිනිසා වැරදි කිරීමට පොළඹවන්නේ ඇස් දෙක. சாப்பாட்டை கண்டா வாய் ஊறும், கண்ணால கண்ணால சாப்பாட்டை காணக்கொள்ள வாய் ஊறும். அசிங்கமான விஷயங்களை காணும் பொழுது கண்ணால இச்சைகள் ஊறும்.
கண்ணை கட்டுப்படுத்தணும். அண்ணாது சாமம் அசுபமும் சியாம இப்லீஸ். ஷைத்தாண்ட நஞ்சூட்டப்பட்ட அம்புதான் பார்வை. ஷைத்தான் நஞ்சூட்டப்பட்ட அம்பு பார்வை. பார்வை பார்த்த மாத்திரத்தில் நஞ்சு கலக்கப்படும். தக்குவாயில நஞ்சு கலக்கப்படும். அமல்ட ருசி விளங்காது, இன்பமில்லை. நஞ்சு கலக்க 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 பாவத்துடைய ருசி கூடும், அமல்ட ருசி குறையும். அல்லாஹ் வளையும் இன்ஷா அல்லாஹ். எங்களுக்கு சூழலை கட்டுப்படுத்தலாம். ගෑනු සමාජය හදන්න අපිට බෑ. ගෑනු සමාජය පාලනය කරන්න අපිට බෑ. අපේ ඇස් දෙක පාලනය කරගන්න ඕනේ මේ කාලේ. கெட்ட பார்வைகள் இல்லாம கண்களை பாதுகாத்துக் கொள்ளணும். சங்கையானவர்களே, ஐநானி ததுனியான் ரஜுலானி ததுனியான் வல்ஃபர்ஜ் எதிரி. මිනිසගේ ඇස් දෙක සිනා කරයි. ඇස් දෙක සිනා කරයි. கண்கள் ஜினா செய்கின்றன. නබිතුමාණනි ඇස් දෙක සිනා කරයි. ඔව්. ෆසිනා ලයින් නදරන්. කාම ඇසින් බැලීම. කාම ඇසින් බැලීම. இச்சையோட பார்க்கிறேன். அசிங்கங்களை, அரை நிர்வாணங்களை, அழகான பெண்களை இச்சையோட பார்க்கிறேன். கண்ணுடைய ஜினா. சுபஹானம். දවසකට සිනා කීයක් කෙරෙනවද? බොහොම අවධානයෙන් ඉන්න ඕනේ සහෝදරවරුනි, අවධානයෙන් ඉන්න. இவர் செல்ல மாதிரி நோம்பு பிடிச்சே நீ, இவர் செல்ல மாதிரி நோம்பு பிடிக்கலுமோ? இவர் இவர் செல்ற மாதிரி எல்லாமே இஸ்லாமிய விதி. இவர் இவர் செல்ற பேட்டர்ன் அல்ல இது. இது இஸ்லாம் செல்ற முறை. இஸ்லாம் செல்ற முறைக்கு நோம்பு பிடிக்கலுமோ? அவன் காஃபிர் ஆயிட்டான். அவன் காஃபிர் ஆயிட்டான். இஸ்லாம் செல்ற மாதிரி நோம்பு பிடிக்கலுமோ? அவன் காஃபிர் ஆயிட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கட்டுப்படுங்கோ. மெயின் கேட், மெயின் கேட் கண். தக்குவா வாரே மதால போரே மதால. சுபஹானல்லாஹ். නබිතුමාණනි ඇස් දෙක සිනා කරයි. ඔව්. ගණිකාවිය කවුද? කවුද ගණිකාවිය? කිව නබිතුමාණන් තමන්ගේ හිස කෙස් අලංකාර කරගෙන සුවඳ විලවුන් ගාගෙන යන තැනැත්තිය ඇය ගණිකාවියයි කිව්වා. வாசனை திரவியங்களை பூசிக்கிண்டு தன்னுடைய முடி அலங்காரங்களை வெளியே தெரிய போட்டுக்கிட்டு எந்த பெண் வெளியே போறாளோ அவள் விபச்சாரி. අපේ අක්කල නංගිලා කීයක් ගණිකාවියොත්? මොකද අපේ තේරුම? මොකද අපේ නෝඹේ තේරුම?
நீங்க சொல்ற மாதிரி எங்கடவளோல் அப்படி கூத்து போட போறல்ல, அவளோல் மாக்கட்டுக்கு அல்லாண்டு போயிட்டு அல்லாண்டு வாராளோல். நீங்க சொல்ற மாதிரி ஜோகி போட போறல்ல, அல்லாண்டு போயிட்டு அல்லா அல்லாண்டு போயிட்டு அல்லாண்டு வாரதான் தாரசன்ன ஜோகி போட போறன்னு சொல்லி. ஆ அல்லாண்டு போயிட்டு அல்லாண்டு வார. ஆனா அவளோட முன்னழக பின்னழக, அவளோட மென்மைய அவளோட மென்மைய அவளோட முடி அலங்காரங்களே, அவளோட மார்பழக எத்தனையோ ஆண்களோட கண்கள் ரசிக்குது, கண்கள் விபச்சாரம் செய்யுது, இச்சைகள் ஊறுது. அவள் விபச்சாரிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். හදාගමු හදාගමු හදාගමු. මෙතන අවුලියාකල් නාදාකල් අන්බියාකල් එල්ල நாங்க நானும் இல்ல මමත් නෑ. මටත් ඕනේ මමත් පදම් වෙන්න ඕනේ. நாங்க අවුලියාකල් இல்ல, අවුලියාකලක பிறந்த புள்ளைகளும் இல்ல. අපි පාපේ ලෝකේ ජීවත් වෙන මනුස්ස ගණ අපි ළඟ පව් තියෙනවා, වැරදි තියෙනවා, නිවැරදි කරගමු, හදාගමු. ඒකයි කියන්නේ හදාගමු, හදාගමු. ශගයානවர்கள் වසිනල් ලිසානි මන්තිකුන් நாக்கும் ஜினா செய்யுது, நாக்கும் ஜினா செய்யுது. சுபஹானல்லாஹ். මන්තිකුන් ඒ ගැන දෙඩවීම, அசிங்கங்களை பார்த்துட்டு வார, அனாச்சாரங்களை பார்த்துட்டு வார, வந்து வாயால செல்ற செல்லி வேல்ல மச்சான், ஓ மச்சான், அப்பா செல்லி வேல்ல மச்சான், ஐயோ முடிஞ்சு மச்சான் நோம்பு. அது நாக்குடையதுதான். உள்ளத்தில் ஒன்றை வச்சுக்கொண்டு, உள்ளத்தில் ஒரு உருவத்தை வைத்துக் கொண்டு வாயால மொழிகிறே, நாக்குடையதுதான். சுப்ஹானல்லாஹ். වනෆසු තමන්නී වතෂ්තහි මනුෂ්‍ය හිතෙනු සිනා කරනවාය, හිතෙන් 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 සිනා කරනවා තමන්නී වතෂ්තහි ඒ ගැන කෑදර වීම, ප්‍රිය කිරීම. ඔන්න සෙල්ල කොල්ල உள்ளத்தால பெரிய ஒரு ஆவல், அது உள்ளத்துடைய சினான்னு சொன்னா. தப்பேலுமா தப்பி நடவுங்கோ கோமாரி பதாங்கமு சூழலை பாதுகாக்கல, கண்களை பாதுகாருங்க, கண்களை பாதுகாரும். ගෑනු සමාජ නිරුවන් වහන්න අපිට බෑ, අපේ ඇස් දෙක වහගමු අපි. නෝම්බ எடுங்க, பயிற்சி எடுங்கோ, பயிற்சி எடுங்க. சங்கையானவர்களே, வல் ஃபர்ஜி யுசத்திகு தாலிக். உங்களோட அஃபம் இருக்குதே, உங்களோட அஃபம் முன்னால நடந்த ஜினா எல்லாத்தையும் உண்மைப்படுத்தி வைக்கும் மனுஷனா. உங்களோட அஃபம் முன்னால நடந்த ஜினா எல்லாத்தையும் உண்மைப்படுத்தி வைக்கும். ஜினா செய்யறது அஃபம் இல்லை, கண். கண் தான் ஜினா செய்யுது. முதலாவது ஜினாவை தொடங்குறது கண். சுப்ஹானல்லாஹ். பாதுகாரும், நோம்புடைய காலத்துல பாதுகாரும். சரியானவர்கள் கண்ணேயே கண் கண் ஒரு fax machine, fax machine, fax machine. පණිවිඩ හුවමාරු කරන්න පුළුවන් මේකේ. வேண்டிய மெசேஜ கண்ணால கொடுக்கணும். நல்லா வளையணும் இந்த விஷயத்தை. இந்த விஷயத்துல ஆழமான விளக்கத்தை பேசும். நல்லா வளையணும் விஷயம். கண்ணால வேண்டிய மெசேஜ் கொடுக்கணும். மெசேஜ் கொடுக்கறதுக்கு தான் கண்ணை படைச்சிக்கிறது. மெசேஜ் கொடுக்கறதுக்கு පණිවිඩ හුවමාරු කරන යන්ත්‍රයක් තමයි මේක. ඇස් දෙක. ඕන මැසේජ් එකක් දෙන්න පුළුවන්. எங்கட ஃபேக்ஸ்ல இருந்து எங்கட ஃபேக்ஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் போறோம்னா சத்தம் இல்ல. எங்கட ஃபேக்ஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் போறோம்னா சத்தத்தோட தான் போகும். கிர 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 கிரன்னு சத்தத்தோட தான் போகும். ஆனா இதுல இருந்து போற மெசேஜ் இருக்குது சத்தம் இல்லாம போய்த்துரும். கண்ணுக்கு ஒரு பாச இருக்கு. குர்ஆன் சொல்லுது, குர்ஆன் சொல்லுது, கண்ணுக்கு ஒரு பாச, கண்ணால பேசலும். நாங்க சத்தம் போட்டு பேசுறது எல்லாத்தையும் சத்தம் இல்லாம பேசலும் கண்ணால். கண்ணுக்கு ஒரு பாச, வேண்டிய பாச, வேண்டிய மோடலுக்கு விளங்குற, படிச்சில்ல அறிவில் அவனுக்கு விளங்குற, கண்ணால செல்றது. கண்ணு கண்டு செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீ உள்ளத்தில் மறைத்து வைத்துக் கொண்டு கண்களினால் எதை பேசுகிறியோ அதை நாங்கள் அறிவோம் என்றான். கண்ணு கண்டு ஒரு பேச்சு, வேண்டிய மெசேஜ் கொடுக்க. இந்த பாருங்க, ஒருத்தரை கொல்றதுக்கு ஒருத்தரை கொல்றதுக்கு இங்கிருந்து அப்படி இந்தா அங்க புல்லட் பாயுது, மெசேஜ் போயிருச்சு, சத்தம் இல்லாம போயிருச்சு. அங்க பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கொள்ளே இவன் இங்கிருந்து மெசேஜ் கொடுக்கிறான். ரைட், கட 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 நாங்க பாயுது தோட்டா, மெசேஜ் போயிருச்சு. மெசேஜ் ஆ வேண்டிய மெசேஜ், வேண்டிய மெசேஜ் பண்ணேலும் நாங்க சத்தம் போட்டு பேசுறது எல்லாத்தையும் சத்தம் இல்லாம செல்லேலும். சங்கையானவர்களே, அதனாலதான் பேரை நினைய கொள்ள எங்கிரி கேமரா, இந்த கேமரா, நீங்க பேரை நினைக்க போட்டோ வாரு. சும்மா உதாரணமா டி எஸ் சேனாநாயக இந்த வாக்குறேன், பாக்குறீங்களா இல்லையா? பாக்குறியா? பாக்குறேன். டி எஸ் சேனாநாயக யாரு பார்த்தாங்களோ அவங்க எல்லாம் நான் பாக்குறேன். பண்டார நாயக இந்த பாக்குறேன். இந்த அவரோட ரீல்ஸ் ஓடுது, அவரோட பேச்சு, அவரோட நட, அவரோட உடை, அவரோட அந்த வேஷ்டி, கண்ணாடி எல்லாம் விளங்கிதான் அவரோட அவரோட ரீல்ஸ் அப்படியே ஓடுது. எல்லா நாயக யாரு? எம்ஜிஆர், நம்பியார், ரஜினி, கஜினி, கஷ்பு, குஷ்பு எல்லாமே எல்லாமே எல்லா படமும் பேரை நினைவுள்ள படம் பாரு. அசிங்கமான படம் தான் மெமரியில கூட, பிஎஃப்எல் தான் கூட, டிலீட் பண்றல, டிலீட் பட்டன் இல்லை எங்க கையில. தக்பீர் கட்டடிக்கை கேமரா ஆன், கேமரா ஆன். தியேட்டர்ல படம் பார்க்கறதுக்கு ரெண்டு அவர் போறோம், ரெண்டு அவர் போறோம். ஆனா இங்க ரெண்டு ரக்காயத்துல ஒரு படத்தை பார்த்துருவாங்க. தக்பீர் கட்டடிக்கை கேமரா ஒன்னா மாஷா அல்லாஹ் சீரியஸ் ஓடிக்கொண்டே அன்னைக்கு ஒருத்தன் தக்பீர் கட்டிக்கிட்டு இப்படி ஆடுறான். அடே அடே தக்பீர் அங்க கட்டு இங்க கட்டு எங்கேயும் கட்டு தொழு, இது என்னடா இப்படி ஆடுற? பாட்டு போகுது, சூனுக்கு ஆடுறான். சுபஹானல்லாஹ். உள்ளத்துல ரீல்ஸ் ஓடுது, கண்ணில மெமரியில வருது படம். சிம்பிளா எடுக்கவா, நான் கட்டுப்படுத்தணும். கண்களை கட்டுப்படுத்துறதுதான் நோன்பு. அந்த ஹஃபதல் ஐன் அனி நظரிலா மகாரி. சுபஹானல்லாஹ். சரியானவர்கள் கட்டுப்படுத்தும். அசிங்கமான உணர்வுகள் உண்டாகும் கண்களின் மூலமா. அசிங்கமான பார்வை பார்க்க பார்க்க கண்கள் வத்தி போய்த்திரும். அசிங்கமான பார்வை பார்க்க பார்க்க கண்கள் வத்தி போய் ஒரு சொட்டு வடியாத கண்ணீர், ஒரு சொட்டு வாரல. சரியானவர். நோம்பு காலங்களை எங்க ஆட்கள் நேரம் போறதுக்கும் சேர்த்து டிவி டெக் பார்க்கிறேன், டிவி டெக் பார்க்கிறேன். தரா வேண்டிப்பா கியூஐ எல்லாம் டிவி டெக் பார்க்கிறேன். இந்த நாட்டுக்கு ஒரு கலாச்சாரம் ஆகிக்கலாம் எங்கட அது அது இஸ்லாமிய முறை அல்ல. டிவி டிவி டெக் அல்லாஹ் பாதுகாக்கணும். பொட்டு இஸ்லாம் எல்லாம் பொட்டு விரோதி, முஸ்லிம்களோட விரோதி. அல்லாஹ் மறக்கடிக்கிற சாதனம் தான் பொட்டி. நன்மையே இல்ல, நன்மையே இல்லை, நரகவாதியா மாத்திரை தான், வேற ஒரு நன்மையுமே இல்லை. நீங்க ஒன்றவானம் எங்கள்கிட்ட நன்மை ஈக்கின்னு செல்லவானோ, ஒரு நன்மையுமே இல்லை. சத்ராதி முஸ்லிம்கள்ட்ட தற்காலத்து தஜ்ஜால், ஏமாத்துக்காரன். அல்லாஹ் மறக்கடிக்கிற சாதனம். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற சங்கநாதம் மறக்கடிக்க செய்யுது. அல்லாஹ்வோட மகத்துவம் உள்ளத்தில் இது இல்லாமலா போகுது. முஸ்லிம்களோட தக்வாவை பிடுங்கி எறிவதற்காக வேண்டி திட்டம் போட்டு தயார் பண்ணதா பொட்டி. ஒரு லாபமுமே இல்ல, ஒரு லாபமும் இல்லை. இருக்கியன்னு செல்ல வந்து மாறும், ஒரு லாபமும் இல்லை. சரியானவர் ஆகப்பெரிய அநியாயம். அதுகளை பார்த்து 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 பெண்களோட அச்சம் நாணம் மடம் பயிர்பல பேரிச்சு අඩ නිර්වන් බෝනේ ඔය පෙට්ටිය නිසා යකාගේ පෙට්ටිය බල බල යක්කු නටනවා. අපේ යකින්නයන් වෙලා ඔය තියෙනවා රඟපාන්න හදනවා. கூச்சமில்லை, அச்சமில்லை. இன்றைக்கு உள்ளத்திலிருந்து அல்லாஹ்வுடைய சிந்தனையை இல்லாமலாக்குற சாமான் தான் பொட்டி. திட்டம் போட்டு தயார் பண்ணுகிறார்கள். இன்றைக்கு அத்தியாவசியமான பொருளாக போயிருச்சு எல்லா உள்ளேயும். சரியானவர் கவனமாயிரி விஷால். இங்க வச்சுக்கோங்க, பார்க்காம இருக்கிறது தான் எங்களுக்கு தெரியும். ஒரு நன்மையுமே இல்ல, ஒரு நன்மையும் இல்லை. இல்ல இல்ல நன்மையான விஷயம் ஈகி ஒரு நன்மையும் இல்லை. නෑ නෑ අධ්‍යාපනය ගැන, තාක්ෂණය ගැන, විද්‍යාව ගැන, ඩිස්කවරි, අධ්‍යාපන තොරතුරු, ආගම ගැන ஒன்றுமே இல்லை. எல்லாம் ஈச்சியத்தான், எல்லாம் கலந்துதான் வார. ஒரே குழாய் வழி மலசலம் வெளியாகக்கூடிய குழாய், මලමූත්‍රා පිට කරන නල මාර්ගයක්. පැය විසිහතර වෙන්නේ මලමූත්‍රා. ජාත්‍යන්තර මලමූත්‍රා ඔක්කොම ඒකෙන් තමයි පිට කරන්නේ. மலசலம் வெளியாகக்கூடிய ஒரு குழாய் வழி அது பொருத்தப்பட்டிருக்கிறதே மலசலம் வெளியாக்குறதுக்காகத்தான் அது பொருத்தப்பட்டி இந்த குழாயை. அந்த மலசலம் வெளியாகக்கூடிய குழாய் வழியாக இருபத்தி நாலு மணித்தியால மலசலம் வருகிறது. இருபத்தி நாலு மணித்தியால மலசலம் வருகிறது. இருபத்தி நாலு மணித்தியால மலசலம் வெளியாகக்கூடிய குழாய் வழியாக ஒரு நாளைக்கு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு பால் வாரு. විනාඩි පහකට දහයකට එලකිරි එනවා. එලකිරි පිරිසිදු එලකිරි වල වලේරண்டு பால் ஆ குடிப்பீங்களா?
குடிக்க கொடுப்பீங்களா பிள்ளைகளுக்கு? ஐயோ, මල පෙරේතේ තමයි බොන්නේ. ඔය බොන්නේ ඕවත් එන්නේ කලෝමේ තමයි. ஒரு நன்மையும் இல்லை. நன்மைன்னு செல்லவானம், நன்மையே இல்லை. முஸ்லிம்களோட சத்ராதி பொட்டிக்குள்ள நாங்க கேட்கும். ஆனா பொட்டி முஸ்லீம் அல்ல, பொட்டி இஸ்லாம் இல்ல, முஸ்லிம்களோட விரோதி. அல்லாஹ் மறக்கடிக்கிற சாமான், நன்மையே இல்லை. அதை பார்த்து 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 வாலிப சமுதாயம் சீரழிஞ்சு போயிருச்சு. அல்லாஹ் பாதுகாப்பு. நோம்புடைய காலங்களை கவனமா இருங்க. கண்ணை கட்டுப்படுத்துங்க. எங்களுக்கு அதுகளை கட்டுப்படுத்த, அதுகளை கேபிள்களை சேட்டலைட்டுகளை கட்டுப்படுத்த எங்களுக்கு கேளாம். எங்கட சேட்டலைட்டை நாங்க கட்டுப்படுத்தணும். எங்கட சேட்டலைட் அதை கட்டுப்படுத்தணும். கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அசிங்கமான பார்வையில் பார்க்கறது நிப்பாட்டிக்கணும். ஆ குலாயனம் பாக்கியா ஃபியோமில் கியாமா இல்லா அல்லாஹ் மஹாரிம் இல்லா. கியாமத்துடைய நாளையில எல்லா கண்களும் அழும், ஒரு கண்ணை தவிர. அல்லாஹ் வானாண்டு சொன்ன விஷயத்தை பார்க்காம தடுத்து கொண்டாங்களே, அந்த கண் மட்டும் அழாது, மத்த எல்லா கண்களும் அழும். கப்பலோட்ட கண்ணீர் வடிப்பான், அர்த்தமே இல்லை. கட்டுப்பாட்டோட இந்த ஒரு சொட்டு கண்ணீர் வடியும். அந்த ஒரு சொட்டு கண்ணீர் தக்குவாவுடைய முழு நெருப்பையும் நூத்திடும். சுபஹானல்லாஹ். அசிங்கமான பார்வையிட்டு கவனமா பாதுகாத்துவோம். நோம்புடைய காலம் கட்டுப்படுத்துங்க, ஏலாடவான் இப்பதான் தக்குவா வரும். Main gate. ரெண்டாவது அந்த உதன், காதுகளை பாதுகாப்பது. காதுகளை.